நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பணக்காரங்க ஏழைங்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க, ஏழைங்க பணக்காரங்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. யார் ஏழை யார் பணக்காரங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கவே முடியல. அப்படி ஒரு நாள் ஒரு பணக்கார அம்மா துணிக்கடைக்கு போய் கடைக்காரரிடம், எனது மகனுக்கு திருமணம், ஆகவே எனது வீட்டில் வேலை செய்யும் பணிப்பெண்ணிற்கு கொடுக்க ஒரு மிக குறைந்த விலையில் ஒரு சேலையை கொடுங்கள் என்று வாங்கிச் செல்கிறார். சற்று நேரத்திற்கு பிறகு அதே கடைக்கு அந்த வீட்டு பணிப்பெண் வருகிறார். கடைக்காரரிடம், என் முதலாளியின் பையனுக்கு கல்யாணம், அதனால் எனது முதலாளி அம்மாவுக்கு பரிசாக கொடுப்பதற்கு உங்கள் கடையில் மிக விலை உயர்ந்த சேலை ஒன்றை எடுத்து போடுங்கள் என்று பார்த்து மிக உயர்ந்த விலையுடைய ஒரு சேலையை வாங்கிச் செல்கிறார். இதில் யார் பணக்காரர்கள் என்று நீங்களே சொல்லுங்கள். அவ்வளவு பணம் வைத்திருந்தும் தன் பணிப்பெண்ணுக்கு கொடுப்பதற்காக மிக குறைந்த புடவையை வாங்கிச் சென்ற அந்த பணக்கார அம்மா பணக்காரியா, அல்லது ஏழையான அந்த பெண் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, என் முதலாளிக்கு கொடுப்பதற்கு விலையுயர்ந்த சேலையை வாங்கிச் செல்கிறேன் என்று அந்த பெண் வாங்கிச் சென்றாலே அந்த ஏழை பணக்காரியா? இதில் யார் பணக்காரி? நீங்களே சொல்லுங்கள். அடுத்து, ஸ்டார் ஹோட்டலில் தங்கி இருக்கும் சுற்றுலாவிற்கு வந்த ஒரு பணக்கார வீட்டு ஆறு மாத குழந்தையின் அம்மா ஹோட்டல் மேலாளரிடம் குழந்தைக்கு ஒரு கப் பால் வேண்டும் என்று கொடுக்கிறார். தாய்ப்பால் கொடுப்பதை நிறுத்திவிட்டார் போல. அதற்கு அந்த மேலாளர், ஏனம்மா நீங்கள் தாய்ப்பால் கொடுப்பதில்லையா என்று கேட்டார். அதற்கு, இல்லை, என்னுடைய தாய்ப்பால் நான் கொடுத்தால் என்னுடைய அழகு போய்விடும் என்று சொன்னார். பிறகு நீங்கள் அந்த பாலை வாங்குவதற்கு தனியாக பணம் செலுத்த வேண்டும் என்று அந்த மேலாளர் கூற, பணக்கார அம்மாவும் பணத்தை செலுத்தி பாலை வாங்கி குழந்தைக்கு ஊட்டுகின்றார். ஒரு நாள் சுற்றி பார்த்துவிட்டு ஹோட்டலுக்கு திரும்பும் வழியில் குழந்தை பசியால் அழுது துடித்தான். ரோட்டின் ஓரத்தில் இருந்த டீ கடை ஒன்றில் நிறுத்திவிட்டு ஒரு கப் பால் வாங்கி குழந்தைக்கு ஊட்டினார். பிறகு பால் எவ்வளவு என்று டீ கடைக்காரரிடம் கேட்க, டீ கடைக்கார பெரியவர், குழந்தைக்கு கொடுக்கும் பாலுக்கு நாங்கள் காசு வாங்குவதில்லை என்று சிரித்த முகத்தோடு பதிலளித்தார். பிறகு ஏன் வாங்குவதில்லை என்று கேட்டதற்கு, உங்களை மாதிரியான பணக்காரர்களுக்கு நான் ஒரு அறிவுரை கூறுகிறேன் என்று அந்த கடைக்காரர் வினவினார். என்ன சொன்னார் என்றால், நீங்கள் ஏன் தாய்ப்பால் கொடுக்க கூடாது? இப்படி பச்சிளம் குழந்தைகளுக்கு ரோட்டோரமும் கடைகளிலும் விற்கும் பாலை வாங்கி கொடுத்தால் அந்த பால் நம்ம உன்னுடைய குழந்தைக்கு கண்டிப்பாக நஞ்சுவைத்தான் தரும். தாய்ப்பாலுக்கு உகந்தது எதுவுமே இல்லை என்பது உங்களுக்கு புரியாதா என்று அவரை வன்மையாக கண்டித்தார். இனிமேலாவது தாய்ப்பாலை கொடுங்கள் என்று சொல்ல, தாய்ப்பால் கொடுத்தால் என்னுடைய அழகு போய்விடும் என்று அந்த பெரியவரிடம் அந்த பெண் சொல்ல, என்னம்மா அழகு, தாய்மை அடைவதே ஒரு அழகுதான், அதில் வேறு பாலை கொடுத்து விட்டால் அழகு போய்விடும் என்று இந்த காலத்தில் தவறான நீங்கள் செயலில் ஈடுபட்டு இருக்கின்றீர்கள். பிறகு குழந்தைக்கு நோய் வந்துவிட்டது, அது வந்துவிட்டது என்று ஹாஸ்பிட்டலிடம் சென்று மருத்துவரிடம் புலம்போது இதே வேலையாக போயிற்று உங்களுக்கு, போம்மா இந்த பக்கம் என்று அந்த பணக்கார பெண்ணை திட்டி அமைத்தார் அந்த கடைக்காரர். பொதுநலம் என்பது புல்லாங்குழல் போன்றது.
சுயநலம் என்பது கால்பந்து போன்றது. பணம் உள்ளவர்களெல்லாம் பணக்காரர்கள் அல்ல. அதை கொடுப்ப நினைப்பவனே உண்மையான பணக்காரன் என்பதை இந்த காலத்தில் நிறைய பேருக்கு புரிவதே இல்லை. ஆனால் ஒன்று முத்தமிடப்படுகின்றது, மற்றொன்று உதைக்கப்படுகின்றது. தான் வாங்கிய காற்றை சுயமாக வைத்துக் கொள்வதால் கால்பந்து உதைப்படுகிறது. ஆனால் தான் வாங்கிய காற்றை இசையாக புல்லாங்குழல் தருவதால் அது முத்தமிடப்படுகின்றது. சுயநலம் உள்ள மனிதன் புறக்கணிக்கப்படுவான், பொதுநல உள்ள உள்ளவன் போற்றப்படுவான் என்பது நிறைய பேருக்கு தெரிவதே இல்லை. ஸோ இந்த பதிவு மூலயமா உங்களுக்கே ஒரு தெளிவு பிறந்திருக்கும். பணம் இருந்தும் செலவு பண்ணாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஏழை. பணம் இல்லாமல் செலவு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் பணக்காரங்க. பணத்தை வாரி வச்சுக்கிட்டு மூட்டை மூட்டையாக நீ மட்டுமே வாழ்ந்துக்கிட்டு இருந்தா அதுக்கு பேர் மனிதாபிமானமே கிடையாது, பணக்காரனும் கிடையாது. மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம், மனித இரக்கம் வேணும், அவங்களுக்கு தான் உண்மையாலுமே பணக்காரங்க. அந்த ஏழை பெண் எவ்வளோ தான் வந்து தாங்கிட்ட காசு இல்லைனாலும் முதலாளி அம்மாவுக்கு கொடுக்கறதுக்காக விலையுயர்ந்த புடவையை வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க தான் உண்மையிலுமே பணக்காரங்க. அவ்வளோ பணம் வச்சுருந்தோம் வீட்டில் வேலை செய்கிற பொண்ணுக்கு ரொம்ப கம்மியான விலையில் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன் அவ்வளோ கஞ்ச பிசினாரித்தனம்? அந்த அம்மாவுக்கு ஒரு நல்ல புடவை எடுத்துகிட்டு போனால் தான் என்ன? அப்போது அந்த அம்மா தான் ஏழை. இது ஒரு சம்பவம். அதே மாதிரி தாய்ப்பால் கொடுத்தா அழகு கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு இன்னொரு பணக்கார பெண் வந்து ஹோட்டல்லையும் டீ கடையிலையும் அங்கேயும் இங்கேயும் பாலை வாங்கி குழந்தைக்கு ஊட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கலன்றதால கண்டிப்பாக அந்த குழந்தை நல்ல எனர்ஜியோடு இருக்கவே இருக்காது. பின்னாடி வந்து அந்த குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக வரலாம், அப்படி இல்லாட்டி குழந்தை நோய் அதிகமாக வரலாம், தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த பெரியவர் செம்மையை திட்டி அமுச்சு விட்டார். போமா, அந்த மாதிரி குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறத விட புட்டிப்பால் கொடுக்குறிய நீலாம் ஒரு பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டியிருக்காரு. சரி, இந்த சம்பவத்தை எடுத்துக்காட்டாக வச்சுக்கிட்டு கண்டிப்பாக இந்த சம்பவத்தால் நிறைய பேர் திருந்துவாங்கன்னு நினைக்கிறேன், நிறைய பணக்காரர்கள். இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இது மாதிரி நல்ல அறிவுள்ள கருத்துக்கள் வெளியிடப்படும். Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.